Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். காலம் மாற மாற தொழில்நுட்பத்தின் அதீத வளர்ச்சி என்பது அதிகரித்து கொண்டே வருகிறது. அதிலும் சமீப காலமாக செயற்கை நுண்ணறிவின் வளர்ச்சி என்பது மனிதர்களின் வேலையையே பறித்து விடுமோ என்ற ஐயத்தினை ஏற்படுத்தும் அளவிற்கு விண்ணை முட்டும் வளர்ச்சி கண்டு வருகிறது. சினிமா துறை, பத்திரிகை துறை, தொழில்துறை போன்றவற்றிலெல்லாம் தடம் படிக்க ஆரம்பித்துள்ள ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தற்போது பள்ளிக்கூடத்தினையும் விட்டு வைக்கவில்லை. அண்மையில் அமெரிக்காவில் பதினெட்டு ஆண்டுகளாக பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவரை செயற்கை நுண்ணறிவு எனும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆனது அவரை பேச வைத்துள்ளது. இது மருத்துவத்துறையில் மிகப்பெரிய அதிசயமாக பேசப்படுகிறது. தற்போது புது முயற்சியாக இயற்கை நுண்ணறிவு ஆசிரியர் ஒருவரை உருவாக்கி அவருக்கு Iris என்ற பெயரை சூட்டி அறிமுகம் செய்துள்ளது. அதனை பற்றி இங்கு நாம் காணலாம். மௌனத்தின் சப்தங்கள் அதனை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மனம் மிக மகிழ்கிறது. கேரள மாநிலம் இந்த Iris எனும் செயற்கை நுண்ணறிவு ஆசிரியரை பற்றிய சில செய்திகளை நமக்கு எடுத்து கூறுகிறது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள கேடிசி மேல்நிலைப் பள்ளியின் செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஆசிரியர் அறிமுகப்படுத்தியுள்ளார். மேக்கர்லேஸ் எடுடெக் என்ற தனியார் நிறுவனத்துடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஏஐ ஆசிரியர் மூன்று மொழிகளை பேசும் திறனையும் சிக்கலான கேள்விகளை சமாளிக்கும் திறமையும் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனை உருவாக்கிய தொழில்நுட்ப நிறுவனமானது தனது சமூக வலைதளத்தில் ஏஐ ஆசிரியர் பற்றிய ஒரு வீடியோவை பகிர்ந்துள்ளது. தற்போது இந்த காணொளியானது வலைதளத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. ஏஐ ஆசிரியரான ஐரிஸின் தனிப்பட்ட குரல், செயலாளும் திறன், கையாளுதல் திறன் மற்றும் மாணவர்களுக்கு சுலபமாக கற்பித்தல் ஆகிய தனிப்பட்ட திறமைகளுடன் இந்த செயற்கை நுண்ணறிவு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நகர்வை செயல்படுத்த சக்கரங்களுடன் அது பொருத்தப்பட்டுள்ளது. இத்தகைய திறனுடன் உருவாக்கப்பட்டுள்ள இந்த ஏஐ தொழில்நுட்ப ஆசிரியரானது நிச்சயம் கல்வித்துறையில் மாற்றங்களை பல நிகழ்த்தும் என்பதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பாக உள்ளது. இந்த ஏஐ ஆசிரியை உருவாக்கிய கேடிசிடி மேல்நிலைப்பள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நிதி ஆயோக் புத்தாக்க திட்டத்தின் கீழ் அடல் டிங்கரிங் சோதனை கூடத்தை பள்ளி வளாகத்தில் நிறுவியது. மேக்கர் லேப்ஸ் எனும் தொழில்நுட்ப கல்வி நிறுவனத்துடன் இணைந்து செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்ப திறனை பயன்படுத்தி Iris என்ற பெயரில் மனித இயல்பு கொண்ட ரோபோ ஆசிரியரை இப்பள்ளி வடிவமைத்துள்ளது. தனிப்பட்ட முறையில் கற்றுக்கொள்வதற்கும் பலவிதமான கற்றல் கற்பிக்கும் முறைகளை பின்பற்றவும் மாணவர்கள் மிகுந்த ஆர்வமுடன் படிக்கவும் Iris ரோபோ கை கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒவ்வொரு மாணவரின் தேவை மற்றும் விருப்பங்களுக்கு ஏற்ப பாடங்களை வடிவமைக்க Iris உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பாரம்பரிய புடவையில் பார்ப்பதற்கு அச்சு அசலாக ஒரு பெண் போலவே காட்சியளிக்கும் Iris மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது மட்டுமன்றி அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் அழகாக பதிலளிக்கிறது. இதன் கீழ்ப்பகுதியில் சக்கரங்கள் பொருத்தப்பட்டிருப்பதால் எளிதில் இடம் விட்டு இடம் நகர்ந்து செல்லும் வடிவில் இது அமைந்திருக்கிறது. கடுவாயில் தாங்கள் charitable trust higher secondary school என்பதே கே டி சி டி என்று அழைக்கப்படுகிறது. இந்த பள்ளியில் இதனை உருவாக்கிய ஆதித்யன், முகமது பாரக், முகமது தியாஸ், அபிஜித் மற்றும் ஆலியா ஆகியோர் அடங்கிய மாணவ குழுவுதான் இந்த வடிவமைப்பிற்கு முக்கிய காரணமாகும். இவர்கள் அனைவரும் எட்டு மற்றும் ஒன்பதாம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். இந்த Iris ஆனது ஒரு கேள்விக்கு நாற்பது வார்த்தைகள் என்ற அளவு வரை தற்போது பதிலளிக்க முடியும். ஆங்கிலம், மலையாளம், ஹிந்தி மொழிகளில் இதனால் பதிலளிக்க முடியும். மின்சார உதவியுடன் சார்ஜ் செய்யப்படும் யூபிஎஸ் மூலம் இந்த Iris இயங்குகிறது. இந்த ஆசிரியை நடந்து வருவது அதன் கைகள், கழுத்து ஆகியவற்றின் அசைவு ஆகியவை ப்ளூடூத் தொழில்நுட்பம் மூலம் கட்டுப்படுத்தப்படுகின்றது. இந்த Iris ஆசிரியை யாருக்கும் தண்டனை தரமாட்டார். பலமுறை எழுதச் சொல்லி இம்போசிஷன்கள் கொடுக்க மாட்டார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஹோம்ஒர்க் எனும் வீட்டு பாடத்தை தரமாட்டார். ஆக இந்த காரணங்களால் மாணவர்களும் ஆசிரியரும் மிக உரிமையோடு பழகக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. ஆசிரியருடன் உரையாடுவது மிகவும் மகிழ்ச்சியை தருவதாக ஐரிஷுடன் உரையாடிய மாணவர்கள் கூறி வருகிறார்கள். எதற்குத்தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உதவாது? போகும் போக்கில் பள்ளியும் தேவையில்லை, ஆசிரியரும் தேவையில்லை. பேப்பர்லெஸ் எக்ஸாம், டீச்சர்லெஸ் கிளாஸ் என்பது நம் கண்முன்னே அரங்கேற இருக்கக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நினைக்கும் பொழுது மனித அறிவை நினைத்து ஆச்சரியப்படத்தான் வேண்டியிருக்கிறது என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.